நீங்க சொன்னோம்ல கையில ஊத்துதுன்னு, அதுல இவனுக்கு நோய் பேரே கண்டுபிடிச்சாங்க, ஹைப்பர்தோமியாவா இவனுக்கு ஏதோ.
அதுக்கு வந்திருக்கு.
வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சுவாமிநாதன், ஃபிசியோதெரபிஸ்ட். ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறத நம்ம ஹைப்பர் டென்ஷன் சொல்கிறோம். அதுவே ஒருத்தவங்களுக்கு வேர்வை அதிகமாக வருதுன்னா அதை தான் நம்ம ஹைப்பர் ஹைட்ரோசிஸ்ன்னு சொல்லுவோம். அதுவுமே முக்கியமாக உள்ளங்கை உள்ளங்காலில் தான் அதிகமாக வேர்க்கும். கை தானே வேர்க்குது, இதனால என்ன பெரிய பிரச்சனை வரும்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, இந்தியாவில் இருக்கவங்களுக்கு 100ல் 3 பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கணும். இவங்களுக்கு பேப்பரில் எழுதுறதுக்கோ கீபோர்டில் டைப் பண்ணுறதுக்கோ மற்றவங்களுக்கு கை கொடுக்கறதுக்கோ ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த ப்ராப்ளம் உள்ளவங்க பதட்டமாக இருக்கிறப்போ அவங்களுக்கு அதிகமாகவே வேர்க்குது. ஒருவேளை அவங்க ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்கன்னா அவங்க எக்ஸாம் எழுத போகிற டயத்தில் வந்து அவங்க கை வேர்க்கும். இதனால அவங்க பென் பிடிச்சி அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு சிரமப்படுவாங்க. உங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னா ஒரு டெர்மட்டாலஜி டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. பொட்டாக்ஸ் இன்ஜெக்ஷன் போடுறதன் மூலியமா இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு ரிசால்வ் ஆக சான்சஸ் இருக்கு. Be healthy, stay healthy. Thank you.
உள்ளிருந்து பேசும் ஒத்த குரல் போதும் பிஞ்சு.